வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கஷ்டத்திலும் கலங்காத தனுசு ராசி நண்பர்களுக்கான சனி பெயர்ச்சிக்கான பலனை இன்றைய பதிவில் முக்கியமான நேரத்தில் சிறப்பு பதிவாக சுருக்கமாக தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சனி பெயர்ச்சி இதுவரை தனுசு ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருந்த சனி பகவான் 29ஆம் தேதி மார்ச் 2025 3/6/2027 வரைக்கும் தனுசு ராசிக்கு சுகஸ்தானத்தில் பெயர்ச்சியாக போகிறாருங்க. இதை அர்த்தாஷ்டம சனின்னு கூட சொல்லலாம். இந்த நிலை தனுசுவில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய நிலையாக இந்த sani peyarchi இருக்குங்க. இதில் முதல்ல தனுசுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு இடத்த விட்டு வேறு இடத்துல தொழில் வேண்டியோ அல்லது வீடு இடம் மாற்றதோ இருக்குங்க. நாலாவதுன்னு சொல்லக்கூடிய இந்த இடம் ஆரோக்கியம், வருமானத்துடன் அலைச்சல் அப்படிங்கிறத சொல்லலாம். இதில் இன்னொன்று ப்ளஸ் என்னன்னு சொன்னால், உறவுகளுக்குள் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் குறையிறதுக்கு இந்த sani peyarchi ஒரு வழியை உருவாக்கும். அதே நேரத்தில் இழந்த நல்ல பேர் சமுதாயத்தில் திரும்பவும் ஒரு நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மறுபடியும் கிடைக்கிறது. இதெல்லாம் ஒரு 50% இருக்குங்க. அதனால் சமுதாயத்தில் சொந்த ஊரில் ஓரளவு மரியாதை அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை இந்த sani peyarchi உருவாக்கி கொடுக்கும். ஓரளவுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆனாலுமே இந்த சனி திசை காலம் ஒரு முறைக்கு இரு முறை அலைஞ்சாவது ஒரு வேலையை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நேரமாக இந்த சனி திசை இருக்கும். இனிமேல் வரும் காலத்தில் வட்டிக்கு கடன் வாங்கி வாழ்க்கையை நடத்துவதோ, வட்டிக்கு கடன் வாங்கி வியாபாரத்தை ஆரம்பிப்பதோ நீங்கள் கண்டிப்பாக செய்யாதீங்க. உங்களால் உழைச்சி எவ்வளவு சேர்த்து என்ன பண்ண முடியுமோ அதை பாருங்கள். இதெல்லாம் தவிர்த்துக்குங்க. வட்டிக்கு பணம் வாங்குறதுக்கு வீடு சரி செய்கிறது, வண்டி வாகன செலவு, பிள்ளைகளால் செலவு அப்படின்னு சொல்லி செலவுக்கு குறையில்லைன்னே சொல்லலாம். வேலை, வியாபாரம், பிஸ்னஸ்ஸு இதில் என்ன செய்கிறீங்கன்னா உங்களால் முடிஞ்சால் அதை செய்யுங்க. அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்பி யாரை நம்பியுமே எந்த பிஸ்னஸோ தொழிலோ பண்ண வேணாம். அதுக்கு பண்ணாமே இருந்துக்கலாம். ஏன்னா இப்போ கூட உங்களை ஏமாத்துறதுக்கு தான் ஒரு கூட்டம் ரெடியாக இருக்குதே தவிர உங்களை காப்பாற்றணும்னு சொல்லி யாருமே தயாராக இல்லை. அதை நீ உணர்ந்திருப்பீங்க. உணராமல் இருந்தால் இந்த நேரம் உணர்ந்துக்குங்க. அம்மாவோட உடல் நலனில் அக்கறை செலுத்துவது அவசியம். கை கால் அடிபடுறது, இரத்த காயம் உண்டாவது, ஒரு சின்னதாக தையல் போடுறது, ஆப்ரேஷன், இது மாதிரியான மனதை கஷ்டப்படுத்தும் சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக பார்த்துக்குங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா நைட் டிரைவிங் அவாய்ட் பண்ணிக்கங்க. இந்த அர்த்தாஷ்டம சனிக்காலம் இடம் பெயர்தல் அப்படின்னு தனுசு ராசிக்கு இருப்பதால் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அந்த வாய்ப்பு கிடைச்சா யூஸ் பண்ணிக்கங்க. இங்கேயே சுற்றிட்டு நாம் இருக்காமல் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தால் தான் அந்த அறிவு, அந்த திறமையை இங்கே யூஸ் பண்ணி இங்கே நம்ம டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆறாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவான் பார்வையால் தலை சுற்றல், சோர்வு, அல்சர், கோபம் அதிகமாகிறது இதெல்லாம் உருவாகும்.
பணவரவு நல்லா இருக்கும். கடந்த கால கசப்பான சம்பவங்களுக்கு தீர்வு சனி பகவானால் இந்த காலத்தில் கிடைக்கும். பூர்வீக சொத்து பெண்டிங்கில் இருக்கும் கேஸ் இதெல்லாமே கிளியர் ஆகக்கூடிய காலமாக அந்த சனி திசை காலம் இருக்குங்க. சனி பகவான் 10ஆம் வீட்டை தன் பார்வையால் தனுசு ராசிக்கு கொடுப்பார். அது என்ன செய்யுதுன்னா ஒர்க்லோடு வந்து ஜாஸ்தியாகும். இப்போ இருக்கக்கூடிய வேலையோடு எக்ஸ்ட்ரா ஒர்க்கை நீங்கள் ஆட் பண்ணுவீங்க. உங்களோட பொறுப்பு உணர்ந்து திறமை, நேர்மை, நேரம் தவறாமை இதெல்லாம் பார்த்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஆஃபீஸில் உங்களுக்கு கூடுதலான பொறுப்பை கொடுத்து உங்களை இன்னுமே ஆக்டிவாக வச்சுருப்பாங்க. ஆஃபீஸு, அரசியல், கலைத்துறை, வியாபாரம், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஷிப்பு, லவ்வு, லைஃபு இப்படி யாருக்கிட்டேயுமே தேவையில்லாத கோபத்தை காட்டி அவங்களோட வெறுப்பை வந்து சம்பாதிக்க வேணாம். இந்த 2025 முடியும் வரை ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை அப்படிங்கிறது தனுசு ராசி நண்பர்களுக்கு வேணும். அதே நேரத்தில் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி கண்டிப்பாக செலுத்திடுங்க. அரசாங்கத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏமாத்துறதுக்கு நினைக்காதீங்க. வேலையில்லா திண்டாட்டம் முடிவுக்கு வரும். ஓரளவு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். திறமைக்கும் படிப்புக்கும் தான் நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு வெயிட் பண்ணாமல் இப்போ கிடைக்கக்கூடிய ஜாப் எதுவாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு ஒரு நல்ல சம்பளம் அப்படின்ட்டு இருந்தாவே அந்த வேலையை நீங்கள் செலக்ட் பண்ணி ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எதிர்காலம் வந்து இன்னுமே கண்டிப்பாக சிறப்பாக மாறும். இந்த 2027 ஃபைனல் அப்படிங்கும் போதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற நிலைமையை விட ஒரு 5-6 மடங்கு நிலைமை வந்து மாறுங்க. சனி பகவானுடைய நிலை 2025 ஆறாவது மாதத்துக்கு மேலே, அதாவது 2026 பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய சாரத்தில் பயணிக்கும் போது வருமானம், பணவரவு பல வழிகளில் உண்டு. தோட்டம், பெரிய வீடு, நகை, பொன் பொருள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். இப்போ எதிர்பார்க்கும் திறமைக்கும் ஏற்ற வேலை, வியாபாரம் உங்களை தேடி வரும். அது வரைக்கும் ஏதாவது ஒரு வேலையில் நம்ம இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். 2027 முதல் 6 மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கும் காலம் எப்படி இருக்குன்னா, உண்மையிலேயே தனுசு ராசிக்கு இது வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக நடக்கும். குழந்தை பேர் கிடைக்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள். அதனால் சந்தோஷமான வாழ்க்கைங்கிறது ஸ்டார்ட் ஆகும். இது நாள் வரை இழந்த பொன் பொருள், வீடு, காடு, வேலை, நிம்மதி, மரியாதை எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய காலமாக, அதுவும் முழுமையாக திரும்பி கிடைக்கக்கூடிய காலமாக இந்த 2027 அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ஆக்டிவ் ஆகுங்க. இந்த சனி பயிற்சி பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா வேலை பளு உங்களுக்கு குறையும். ரிலேஷன்ஷிப்பு கண்டிப்பாக வேணவே வேணாம். இது உங்கள் எதிர்காலத்தினுடைய சந்தோஷத்துக்கு கேள்விக்குறியாக மாறும். அப்படிங்கிறனால அப்பா அம்மாவோட சாய்ஸில் அதை விட்டுருங்க. குடும்பத்தில், ஆஃபீஸில் அதிக வேலை, மன அழுத்தம் இதெல்லாமே இனிமேல் குறையும். வேலை வேலைன்னு ஆரோக்கியத்தை கண்டுக்காமல் இருக்காதீங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டு. அப்பா அம்மாவுடைய பேச்சை கேட்டு நடந்தால் எதிர்காலத்தில் நீங்கள் நினச்சபடி சந்தோஷமான வாழ்க்கை அமையும். இல்லைன்னா ஏதோ ஒரு பொழப்பு போகுது அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். ஸோ இதை மட்டும் நீங்கள் கவனிச்சுங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா சனி பகவானுடைய அருள், குரு பகவானுடைய அருளால் படிப்பில் இருந்த மந்த தன்மை மாறும். திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். படிப்புக்கும் ஆசிரியர்கள் வழிகாட்டுதல், அப்பா அம்மாவோட வழிகாட்டுதல் கிடைக்கும். நீங்கள் அவங்க சொல்கிறபடி நடந்தால் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். படிப்பு, பணம், எதிர்கால நிம்மதி, வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வாழணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் படித்தா நல்ல வாழ்க்கையை வந்து இந்த படிப்பினால் பெற முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் படிச்சிங்கன்னா நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையவே நடக்க ஆரம்பிக்குங்க. பொதுவாக தனுசு ராசி பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும் இந்த சனி திசையில். அதே நேரத்தில் கடின உழைப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் கொடுக்கும்போது உங்களுக்கு வருமானம் லாபம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். திடீர் யோகம் கண்டிப்பாக உண்டு. வருமானம் லாபம் பணம் சார்ந்து நல்ல காலம் ஆரம்பம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த சனி திசை காலம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு வாய்வு பிடிப்பு, அல்சர், தலைவலி, எப்போதுமே சோர்வு, உடம்பெல்லாம் எரிச்சலாக இருக்குது, தூக்கம் இல்லை, மன அழுத்தம் அதிகமாகுது, இதனால் நிம்மதி இல்லை, இது எல்லாமே உண்டாகும். இதை வந்து நீங்கள் கவனமாக கையாண்டிங்கன்னா அந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சரியான மருத்துவம் மருந்துகளை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளுமே வந்து உங்களை விட்டு விலகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. நண்பர்களே, தனுசு ராசிக்கு இந்த சனி திசை அப்படிங்கிறது ஒரு 70-80% ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை, அற்புதமான ஒரு வாழ்வை அனைத்து நட்சத்திர நண்பர்களுக்குமே இது கொடுக்கும். அப்படிங்கிறனால நம்பிக்கையோடு இனி வரும் காலங்களை நீங்கள் கையாளும் போது, எதிர்கொள்ளும் போது தனுசு ராசிக்கு இருந்த பழைய அத்தனை சங்கடங்களும் மாறி ஒரு உண்மையாலுமே ஒரு பொற்காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிரியேட் ஆகும். அதாவது ஒரு உயர்வு அப்படிங்கிறது படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் முன்னேறும். நமக்கு இருக்கக்கூடிய தேவை பிரச்சனைக்கு பெரிய அளவில் உடனடியாக ஓவர் நைட்டில் நம்மளுக்கு எல்லாமே நடந்துருமா அப்படின்னா அப்படி நடக்காது. பொறுமையாக நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு அது எழுதப்படாத விதி வெற்றி அப்படிங்கிறது. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த வெற்றி, நிம்மதி இது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த சனி திசை காலத்தை இன்னும் சிறப்பான காலமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு இருக்கான்னு பார்த்தா சனிக்கிழமைகளில் 2 எள் எண்ணெய் தீபம் போட்டு சனி பகவான் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். எப்பவுமே விநாயகர் பெருமான் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மறந்துடாதீங்க. இந்த 3 வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், மன அழுத்தங்கள், மனக்குழப்பங்கள் இதெல்லாமே மாறுறதுக்கு அந்த இறைவனுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்குங்க. பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் வயதில் முதியோர்களுக்கும் உணவு தானம், உடைதானம், தண்ணீர் பாட்டில் கொடுக்கறது, அவங்களுக்கான மருந்துகள், மருத்துவ செலவுகளை வந்து நீங்கள் பார்க்குறது, அவங்களை பராமரிப்பது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றுறதுக்கு இறைவன் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். ஸோ தனுசு ராசி நண்பர்கள், இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக, நலமானதாக, சூப்பராக மாறும் அப்படின்னு எந்த மாற்று கருத்து இல்லைங்க. நண்பர்களே, இந்த சனி பெயர்ச்சிக்கான பலன் அப்படிங்கிறது ஒரு பொது தகவல் தான். இதில் முக்கியமாக தொழில், திருமணம், குடும்ப உறவுகள், வாழ்க்கை இதெல்லாம் நீங்கள் சார்ந்து முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை உங்களுடைய அஸ்ட்ராலஜர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் செக் பண்ணி அவர் வழிகாட்டுதல் இப்படி நடக்கும்போது இன்னுமே 200-300% அந்த வெற்றியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ தப்பு இல்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக சனிப்பெயர்ச்சிக்கான வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதையுமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.